பாளையில் வாணியர் சங்க முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. பாளை மாநகர வாணியர் சங்கத்தின் சார்பில் பதினைந்தாவது ஆண்டு கல்வி விழிப்புணர்வு விழா, ஊக்க பரிசு விழா மற்றும் சீருடை வழங்கும் விழா ஆகிய முப்பெரும் விழாக்கள் நடைபெற்றது. விழாவிற்கு சங்க துணைத் தலைவர் பிச்சையா தலைமை வகித்தார். முன்னாள் செயலாளர் பிச்சை கண்ணு, nellai மாவட்ட வாணியர் சங்க தலைவர் லாலாமணி, அறக்கட்டளை தலைவர் பூதத்தான், கல்வி நிதி தலைவர் கார்த்திகேயன், ஓய்வு பெற்ற மண்டல கணக்கு அதிகாரி ஆதி நாராயணன், அகில இந்திய வானொலி நிலைய கலைஞர் அருணா சிவாஜி, ராமச்சந்திரன் ஆகியோர் பேசினர். எஸ் எஸ் எல் சி பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவிகள் சுசித்ரா, பேராட்சி சுஜா, தீபக் செல்வ ஹரிஹரன் உள்ளிட்ட பதினோரு பேருக்கும், பிளஸ் டூ தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் ஆகாஷ், ராம்குமார், ரத்தின ராஜேஸ்வரி உள்ளிட்ட ஒன்பது பேருக்கும் ஊக்கப்பரிசுகள் வழங்கப்பட்டன. சங்கத்தை சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச சீருடைகள் வழங்கப்பட்டன. வேளாண் துறை கண்காணிப்பாளர் சங்கர நாராயணன் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். சங்க செயலாளர் ராஜ்மோகன் நன்றி கூறினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பாளை மாநகர வாணியர் சங்க தலைவர் செல்வசுந்தரம், பொருளாளர் பூபதி மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.